ஸோ ரீசெண்டாக நம்மளோட law of attraction series வீடியோஸ்லேயும் சரி, மோட்டிவேஷ்னல் சீரீஸ் வீடியோஸ்லேயும் சரி, ஸ்பிரிச்சுவல் பேஸ்ட் வீடியோஸ்லேயும் சரி, ஏங்க ப்ரைடல் vlog வீடியோஸில் கூட அக்கா எல்லா வீடியோலையும் ஆரா ஆரான்னு சொல்கிறீங்களே அப்படின்னா என்ன அப்படின்னு சிலர் கொஷின் கேட்டிருந்தாங்க. இந்த ஆராவை வந்து நீங்கள் ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும், உங்கள் ஆரா நல்லா இருந்ததுன்னா எதை வேணால் உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். அது 100% உண்மை தான். அதை நான் எல்லா வீடியோலையும் சொல்லியிருப்பேன். அது வந்து அது எப்படி, எதை மீன் பண்ணுறீங்க அப்படின்னும் கேட்குறாங்க. ப்ளஸ் Q&A போட்டேன், இல்லை நீங்கள் அடுத்து என்ன கான்டென்ட் விரும்புகிறீங்க அப்படின்னு கேட்டாலும் எங்களுக்கு பர்சனல் நம்பரில் வர கால்ஸ் அண்ட் மெசேஜ் கூட இந்த பர்டிகுலர் டாப்பிக்கை பற்றி தான் இருக்குது. ஸோ why not அதை பற்றி என்னோடய எல்லா வீடியோஸுமே எனக்கு தெரிஞ்சது, என் லைஃப்பில் நான் கற்றுக்கிட்டது, என்னோடய லைஃப் லெசன்ஸ்லேருந்து தான் நான் வந்து என்னோடய சேனலில் எல்லா கான்டென்ட்ஸும் கொடுத்துட்ருக்கேன். ஸோ why not அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம அந்த கான்டென்ட் தான் பேச போகிறோம். இதில் நான் உங்ககிட்ட ஸ்ட்ராங்காக சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, தயவு செஞ்சு இந்த கான்டென்ட் ஃபுல்லாக பாருங்கள். இதில் வந்துட்டு நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தாலோ இல்லை பாதி கான்டென்ட் பார்த்த உடனே ஒரு ஜட்ஜ்மெண்டலான ஒரு விஷயத்துக்குள்ளே வந்தாலோ அதுக்கு வந்து நான் பொறுப்பு கிடையாது. ரெண்டாவது, எந்த விதமான மூட நம்பிக்கைகளையும் உங்களுக்கு வந்து நான் வந்து திணிக்க மாட்டேன். Because நானே அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக ரொம்ப கான்ஷியஸாக வாழ்கிற ஒரு பர்சன். எது உண்மையான ஹாப்பினஸ், எப்படி இருந்தால் நம்ம நினச்சதெல்லாம் அச்சீவ் பண்ணலாம் அப்படின்னு என்னைக்கு எனக்கு தெரிய ஆரம்பிச்சதோ அன்னையிலேருந்து தான் இந்த law of attraction series வந்து நம்ம சேனலில் வர ஆரம்பிச்சது. ஸோ எனிவே அனைவருக்கும் வணக்கம். This is Jayanthi Vasu from Coimbatore. So நிறைய பேர் வந்து இப்போது கம்மிங் நவம்பர் 30th கூட நம்மளோட அடுத்த law of attraction class இருக்குது ஜூம் காலில். ஸோ சிலர் வந்து கேட்பாங்க, மேம் நீங்கள் வந்து வீடியோஸ்லேயே அந்த சீக்ரெட்ஸ்லாம் சொல்லி கொடுக்கலாமே, அது ஏன் தனியாக ஒரு கிளாஸாக எடுக்கிறீங்க அப்படின்னு. அப்படி வந்து ஒரு ஃப்ரீ கான்டென்ட் எதிர்பார்க்குறீங்கன்னா யூடியூப் தான் அதுக்கான ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம். இந்த வீடியோ கூட நீங்கள் அப்படி யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. பட் வந்து ஒரு 1000 ருபி ஃபீஸ் பே பண்ணி நீங்கள் அங்கே என்ன படிப்பீங்க அப்படின்னா, it is like a work ஷாப்புங்க. நான் உங்களுக்கு சில ஆக்டிவிட்டீஸ் கொடுத்து உங்களை செய்ய வைப்பேன். And it is a result orient workshop. So அதனால தான். ஸோ வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் பின் கமெண்ட்லேயும் கொடுக்குறேன். ஓகே, ஸோ ஆரா அப்படிங்கிறத ஓகே நான் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் ஒரு நோட் பேட் பென் வந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் என்னெல்லாம் வந்து டவுட்ஸ் இருக்கோ இல்லை என்னெல்லாம் சில பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு யூனிக்காக படுதோ நீங்கள் நோட் பண்ணிக்கலாம், சரிங்களா? அண்ட் உங்களுக்கு உங்கள் மனசில் தோன்ற ஹானஸ்ட் கமெண்ட், நான் கேட்குற ஹானஸ்ட் கொஷின்ஸ்க்கு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த கான்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து I wish to touch 2 lakh subscribers, அது வந்து ரொம்ப ஆசையாக இருக்குது. ஸோ எனக்கு ஒரு ஃபேவர் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் வித் ஆல் பெல் ஐக்கான். அதுக்கு எந்த சார்ஜஸும், சப்ஸ்கிரிப்ஷன் சார்ஜஸோ மெம்பர்ஷிப் சார்ஜஸ் அதெல்லாம் நான் வந்து பண்ணுறதில்ல. Okay fine.
ஸோ நான் இப்படி ஸ்டார்ட் பண்ணுறேன், சரிங்களா? LAW OFATTRACTION அப்படிங்கிற ஒரு விஷயம், அந்த பிரபஞ்ச விதி அப்படிங்கிற விஷயமெல்லாம் இப்போ வந்து ரொம்ப ஃபெமிலியர் ஆயிடுச்சு. நிறைய பேர் அதை வந்து தெரிஞ்சுக்க ஆசைப்படுறீங்க, நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறீங்க. அண்ட் எல்லா வீடியோவிலும் நான் சொல்கிறது தான், தெரிஞ்சோ தெரியாமலோ நிறையா பேர் நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணுறோம். அது நடந்துக்கிட்டே தான் இருக்குது நம்மளை சுற்றி. எப்படி வந்து நம்ம மூச்சு கண்டினியூஸாக இழுத்து விட்டுட்டே இருக்கோம், ப்ரீத்திங் அப்படிங்கிறது நார்மலாக நடந்துகிட்டே தானே இருக்குது. நம்ம அதை கவனிச்சாலும் சரி கவனிக்கலைனாலும் சரி, ஹார்ட் பீட் எப்படி அந்த மாதிரி தான், சரிங்களா? ஆனால் இதில் நம்ம இதை எங்கே கற்றுக்கணும்னு நினைக்கிறோம்? நம்ம ஒன்று ஆசைப்படுவோம், சரிங்களா? நம்மளோட விஷ் ஒன்று இருக்கும், ஒரு கோல் இருக்கும், ஒரு டிசையர் இருக்கும். அதை அச்சீவ் பண்ணுறதுக்கு இந்த விதி எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். நம்மளோட எண்ணங்கள் தான் எல்லாமே. எண்ணம் போல் வாழ்க்கை, நம்ம தனுஷ் சொல்வார் இல்லையா? ஸோ அதை நான் ரொம்ப நம்புவேன். அதுதான் உண்மை. உங்கள் தாட்டில் தான் எல்லாமே இருக்குது. இந்த கேமும் அதில் தான் இருக்குது. ஓகே, அப்போ அதை எப்படி டியூன் பண்ணலாம் அப்படிங்கும்போது என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் நான் வந்து சொல்லியிருக்கேன். உங்கள் ஆரா ஸ்ட்ராங்காக இருந்தால் அதை வந்து நீங்கள் எதை வேணால் அச்சீவ் பண்ணலாம். அதுக்கு நான் வந்து ஒரு பெரிய எக்ஸாம்பிள், நான் அந்த லோன் க்ளோஷர் பார்ட் 2 கண்டிப்பாக சீக்கிரம் போடுறேன், ஓகேவா? சரி, இப்போ நான் இப்படி ஸ்டார்ட் பண்ணுறேன். இதுலேயே வந்து போயிருச்சு, 5 நிமிஷம் போயிடுச்சு. ஓகே, அதுக்கு வேற திட்டுவீங்க. இப்போது என்னைக்காவது ஒரு நாள் உங்கள் லைஃப்பில் இது நடந்திருக்கான்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் ஒரு விஷயத்தை நினைப்பீங்க, இல்லை ஒரு விஷயத்தை எதிர்பார்ப்பீங்க, இல்லை ஒரு நபரை எதிர்பார்ப்பீங்க, ஒரு ஃபோன் கால் எதிர்பார்ப்பீங்க, ஒரு ஆர்டர், what ever, டக்குன்னு அது நடந்துரும். உங்களுக்கு அப்படி நடந்திருக்கா? கண்டிப்பாக நடந்திருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஒரு சந்தோஷம் உங்களுக்கு வந்தால் அதை செலிப்ரேட் பண்ணி பழகுங்க. தயவு செஞ்சு செலிப்ரேட் பண்ணி பழகுங்க. நான் உங்களுக்கு பாயிண்ட்ஸ் சொல்லி கொடுக்குறேன், பட் செலிப்ரேட் பண்ணி அப்படி நடந்திருக்கா? அதுதான் அதுக்கான ஒரு வைப்ரேஷன், அதுதான் அதுக்கான ஒரு ஃப்ரீக்வன்சி. அதை நீங்கள் வந்து பிடிச்சிக்கணும். ஓகே, அன்னைக்கு நீங்கள் என்ன ஒரு ஃப்ரீக்வன்சியில் இருந்தீங்க அதை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு. இதில் நீங்கள் இன்னொன்று கிளியராக புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு ஃப்ரீக்வன்சி இருக்குங்க. மணிக்கு ஃப்ரீக்வன்சி வேறு, ஒரு ரிலேஷன்ஷிப்க்கு வந்து ஃப்ரீக்வன்சி வந்து வேறு, பிஸ்னஸ் லீடுக்கு வந்து வேறு, மாறும், சரிங்களா? ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்கு வந்து வேறு. ஓகே, ஒரு பெட்ஸ் கூட ஒரு கனெக்ட் ஆகணும். ஒரு குழந்தையவே இப்போ நீங்கள் கூப்பிட்றீங்க, இப்படி வச்சுக்கலாம், ஈஸியாக சொல்லித்தரேன். ஒரு குழந்தை வந்து கூப்பிட்றீங்க, எல்லாருக்கிட்டையும் குழந்தை போகாது, கரெக்டு தானே? ஒரு சிலர் இப்படிங்கிறக்குள்ள அது தாவிட்டு போகும், அது ஒரு ஸ்ட்ரேஞ்சராக இருந்தாலும். That is also a frequency. எல்லாரும் செடி வச்சா அழகாக துளுந்து வந்து பூ வந்துடாது, ஒரு சிலரோட கைக்கு தான் ஃப்ரீக்வன்சி. பெட்ஸ் அப்படி தான். ஒரு நாய் வச்சுருப்பாங்க, நம்ம அவங்க வீட்டுக்கு போவோம், ஒரு 10 பேர் போவோம். எல்லாரை பார்த்தும் நாய் வந்து ஒரு மாதிரி அரகண்ட்டாக குலைக்காது, சரிங்களா? ஒரு சிலரை பார்த்தோன்னு அப்படியே அந்த ஹாப்பி பாடி லாங்குவேஜ் காமிச்சு என்னை கொஞ்சுங்க அப்படின்ட்டு அவங்கள போய் கொஞ்சம் ஃப்ரீக்வன்சி. ஒரு சிலரோட கோயிலுக்கு போனால் நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய பாசிட்டிவான விஷயங்கள், நிறைய நல்ல தரிசனங்கள் வந்து கிடைக்கும். என் கூட வந்து பல பேர் சொல்லியிருக்காங்க இதை, அதை உணர்ந்திருக்காங்க. It's a frequency. Okay, so இதை எப்படி பலப்படுத்தலாம் அப்படிங்கிற நான் ஒரு டாப் 5 பாயிண்ட்ஸ் உங்களுக்கு நான் வந்து சொல்லிக் கொடுக்குறேன். ஓகேவா? தயவு செஞ்சு இதை வந்து நோட் பண்ணிக்கங்க, அது முக்கியம், சரிங்களா? எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதனால தான் இந்த போன டைம் திவாலி கிஃப்ட்ஸ் கொடுத்தப்ப நிறைய பேர் வந்து கோச்சிக்கிட்டீங்க, எங்களுக்கெல்லாம் வரலேன்னு. யாரெல்லாம் உண்மையாகவே ஆக்டிவாக இருந்தாங்களோ அவங்களுக்கு தான் நாங்கள் கிஃப்ட்ஸ் கொடுத்தோம். ஸோ அடுத்தடுத்து அந்த மாதிரி கொடுப்போம். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க வழக்கம் போல். எப்போ அந்த ஆரா வந்து நல்லா பலப்படுது, ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிற 5 டிப்ஸ் நான் சொல்லி கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு டிப் வந்து மன்னிச்சிருங்க, ஃபர்கிவ் பண்ணுங்க. எதை, யாரை? இப்போ நைட்டு விடிய விடிய ஒரு ப்ராப்ளம், ஒரு நாள் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து மன அழுத்தத்தையும் உங்கள் மேலே ஏதாவது ஒரு நெகட்டிவான சில விஷயங்களை உங்கள் மேலே போடுறாங்க, சண்டை, சச்சரவு, பழி, பொறாமை போட்டி எது நடந்தாலும் அடுத்த நாள் காலையில் இல்லை அன்றைக்கி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியே, தூங்க விடாமல் நடக்குதுன்னே வச்சுக்கோங்க, அடுத்த நாள் காலையில் எந்திரிக்கும் போது மன்னிச்சிருங்க, அதை மறந்துருங்க. இது வந்து அவங்களுக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. இதை நல்லா புரிஞ்சுக்கணும், சரிங்களா? நீங்கள் ஒரு கிரட்ஜை உள்ள வைக்க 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 அது உங்களை வந்து காலி பண்ணிடும். நான் அந்த மாதிரி பார்த்துருக்கேன், சரிங்களா? அவங்க இன்டர்னலி மட்டும் இல்லைங்க, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்பாங்க இல்லையா? ஒரு குரோதம், ஒரு வன்மம், எப்போவுமே ஒரு கிரட்ஜோட இருக்கு. அவங்களோட முகத்தில் அதிகமாக சுருக்கம் விழுந்து ஆளே டல்லாகி ரொம்ப முடியெல்லாம் கொட்டி போய் அந்த மாதிரி நான் பார்த்துருக்கேன். அவங்களுக்கு அட்வைஸும் பர்சனலாக நான் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட், உங்களை ஆறாவை பலமாக வச்சுக்கிறதுக்கு மன்னிச்சிருங்க. எனிமிட்டியே இல்லாமல் உங்களை நீங்கள் வச்சுக்கிறத விட ஒரு சூப்பரான ஒரு திக்பலம் எதுவுமே இருக்காது. இது புரிஞ்சுக்கோங்க. I don't know whether I'm putting proper words, சரிங்களா? கரெக்டான அது ஃப்ரேம் இருக்கா அந்த சென்டென்ஸ்லன்னு எனக்கு தெரியல. பகை வேண்டாம், வன்மம் உங்கள் மனசுக்குள்ளே வேண்டாம். அதை கேரி பண்ண பண்ண உங்களுக்கு தான் அது உங்களை தான் அழிக்கும். அண்ட் அஃப்கோர்ஸ் சுற்றி இருக்கவங்களை அழிச்சிடும். அது தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களா, சுற்றி இருக்க எல்லாமே சந்தோஷமாக அப்படியே சுபிக்ஷமாக மாறும். நீங்கள் ஒரு குரோதத்தோட கிரட்ஜோட இருக்கீங்களா, காலி ஆகிடும். ஸோ ஃபஸ்ட் பாயிண்ட் அது. செகண்ட் பாயிண்ட், நான் இதை பற்றி ஒரு டெடிக்கேட்டட் வீடியோவே போட்டிருக்கேன், which was a massive hit in my channel. சந்தோஷமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. சந்தோஷமாக இருந்தால் உங்கள் ஆரா வேற லெவலில் இருக்கும். நீங்கள் டல்லாக வீட்டிலேருந்து கிளம்பி போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி ஜீரோ பல்ஸ் ஜீரோ அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டோட போகிறீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்களை டெய்லி பார்த்து சிரித்து பேசுகிறவங்களே உங்களை பார்த்தா அவங்க உங்க கூட ஐ கான்டாக்ட் வைக்க மாட்டாங்க. இது நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா இல்லையான்னு சொல்லுங்கள். எல்லாமே உங்களுக்கு அகெயின்ஸ்டாக நடக்கும். சோகமாக இருந்து பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே அகெயின்ஸ்டாக நடக்கும். எதுவுமே உங்களால் ப்ராப்பராக பண்ண முடியாது. யூனிவர்ஸும் உங்களுக்கு எதுவுமே ப்ராப்பராக கொடுக்காது. உங்ககிட்ட யூனிவர்ஸ் நல்ல விஷயங்களை டெலிவர் பண்ணணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னா நீங்கள் அதை ரிசீவ் பண்ணுற ஃப்ரீக்குவன்சியில் இருக்கணும். சோகமாக இருக்கவங்களுக்கு நல்லது நடந்து நான் பார்த்தது கிடையாது. சரிங்களா? எந்த நல்லதும் உங்களை ரீச்சே பண்ணாது. ஹாப்பியாக இருக்கவங்க எவ்வளோ பெரிய ஒரு விஷயமா இருந்தாலும் அதை பாசிட்டிவாக ஹேண்டில் பண்ணி, அப்படி கூட வேண்டாமே, தன்னை ஹாப்பியாக வச்சுக்கிறவங்க, தன்னை ஹாப்பியாக பார்த்துக்கிறவங்க, செல்ஃப் லவ் பண்ணுறவங்களுக்கு நிறைய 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 நல்ல விஷயங்கள் தேடி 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 வரும். அது பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், வாய்ப்புகளாக இருக்கலாம், பதவியாக இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்ஸாக இருக்கலாம், ஒரு நெட்ஒர்க்கிங்காக இருக்கலாம். தேடி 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 போகும். ப்ளீஸ் ஹாப்பியாக இருங்க. எப்படி மேம் ஹாப்பியாக இருக்கிறது வேணும்னா சொல்லுங்கள். அதுக்கும் ஒரு 5 டிப்ஸ் சொல்லி கொடுக்குறேன். ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக சொல்கிறேன். ஓகே, தேர்ட் திங் வந்து ஏதாவது ஒரு கடவுளோட ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டிங்க. அதுக்கு வந்து எனக்கு ப்ராப்பராக சொல்ல தெரில. நீங்கள் தீட்சை வாங்குறீங்க, வாங்கலை, இல்லை ஒரு பர்டிகுலர் கடவுளுக்கு வந்து நீங்கள் அந்த கடவுளை வந்து ஆத்மா ஆத்மா கும்பிடுறீங்க, இல்லை, அதெல்லாம் உங்களை பொறுத்து. ஒரு ஸ்பிரிச்சுவல் பாத், ஒரு ஸ்பிரிச்சுவல் விஷயம் நீங்கள் வந்து கெட்டியாக பிடிச்சிக்கணும். பாருங்கள், கரெக்டாக 11:11 இப்போ நான் பேசும்போது இதுதான் யூனிவர்ஸோட ஒரு இது, பார்த்துக்கோங்க. ஸோ யாரெல்லாம் இதை கவனிச்சிங்கன்னு சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். ஓகே, இப்போது எனக்கு வந்து எப்போவுமே, அதாவது எல்லாமே நான் ஒரு கடவுள்கிட்ட கேட்க மாட்டேன். ஒவ்வொரு விஷயங்கள் ஒவ்வொரு கடவுள். அப்படி பார்க்கும்போது என்னோட கெரியருக்கு வந்து பாபா தான். நான் இன்னைக்கு இங்கே இப்படி இருக்கேன், கூலாக ஒரு ஏசி ஹாலில் உட்காந்து உங்கள் கூட பேசுகிறேன் அப்படின்னா it's because of Baba. எல்லாமே சகலமும் எனக்கு வந்து பாபா கொடுத்த ஒரு கிஃப்ட்டு தான். எது என்கிட்ட என்னை தேடி வந்தாலும் அது பாபா மூலியமாக தான் வரும். ஒரு பொருளோ பணமோ ஒரு பிஸ்னஸ் லீடோ, ப்ரைடல் புக் பண்ணுவாங்க, மேம் நான் ஒரு பாபா டிவோட்டி, உங்கள் சேனலில் நான் இப்படி தான் வரும். பாபாங்கிற வேர்டு இல்லாமல் இருக்காது. அதே ஒரு எனிமிட்டியிலேருந்து என்னை காப்பாற்றுறது, என்னை சேஃபாக பார்த்துக்கிறதுனா திருச்செந்தூர் முருகன் தான். அதே வந்து ஒரு டிஃபென்சிவ் ஃபோர்ஸ், ஒரு தைரியம் வரதை ஃபேஸ் பண்ணுற ஒரு டிஃபென்சிவ் ஃபோர்ஸ் காளி தான், வராகி தான். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு கடவுளோட ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பாண்டை நீங்கள் வச்சுக்கணும். இந்த மந்த்ராஸை நீங்கள் வந்து சாண்டிங் பண்ணணும். ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் அதுக்குள்ளே நான் வரல. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச எந்த ரிலீஜனாக இருந்தாலும், எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும், எந்த கடவுளாக இருந்தாலும் அந்த மந்த்ராஸ் சாண்டிங் ஆகட்டும். கோயிலுக்கெல்லாம் அதிகமாக போங்க.
சர்ச்சுக்கு போங்க, மாஸ்க்குக்கு போங்க. இஸ்லாமிக் லேடிஸ் மாஸ்க் போக மாட்டேங்க. வீட்டில் ரெகுலராக தொழுகிறவங்க, ரெகுலராக பூஜை பண்ணுறவங்க, ரெகுலராக சர்ச்சுக்கு போகிறவங்க, இல்லை கடவுள் நம்பிக்கைன்னு நான் உங்களை வந்து ஸ்க்ரூட்டன் பண்ணலை, பட் நான் சொல்கிறேன், ஜென்ரலாக சொல்கிறேன். அந்த மாதிரி போகிறவங்களோட ஃபேஸில் ஜென்ரலாகவே ஒரு தேஜஸ் இருக்கும், அழகு வந்துடும், ஒரு மாதிரி மங்களகரமாக வந்து இருப்பாங்க. அது வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நீங்கள் எல்லா ஏஜ் கேட்டகரியிலையும் பாருங்கள், கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருந்து இந்த கோயிலுக்கு போகிறது, பூஜை பண்ணுறது, மந்த்ராஸ் சொல்கிறது, அடிக்கடி அவங்கள கோயிலில் பார்க்கலாம்ப்பா அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? எப்போவுமே பூ பொட்டோட எப்போவுமே இருப்பாங்கப்பா. அவங்க ஃபேஸே வந்து ஒரு பயங்கர ஒரு தேஜஸாக மாறும். இது வந்து அவங்களோட ஆறா பலமாக இருக்கிறதுக்கான ஒரு பெரிய பாசிட்டிவ் சைன் இது. நீங்கள் யூடியூப்பில் கூட நிறைய பேரை அப்படி பார்த்துருப்பேன், நானும் பார்த்துருக்கேன். சரிங்களா? அவங்க ஆறா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அவங்களுக்கு இருக்க ப்ராப்ளம்ஸ், அவங்களுக்கு பிஸ்னஸில் இருக்க ப்ராப்ளம்ஸ் அதெல்லாம் விட்டுருங்க. ஆனால் அவங்களோட முகத்தில் அவங்க வந்து அவங்க ப்ரெசன்ஸே உங்களுக்கு ஒரு தேஜஸை கொடுக்கும், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். அப்படின்னா என்ன? இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ், நான் என்னை பார்த்தா நான் பேசினா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வருதுன்னா என்ன அர்த்தம்? நான் என்கிட்ட பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். கரெக்டா? ஓகே, 3 பாயிண்ட் சொல்லிட்டேன். 4வது பாயிண்ட், உங்களை நீங்கள் ரொம்ப அழகாக வச்சுக்கணுங்க. இதில் வந்து ஹாப்பினஸ், அந்த செல்ஃப் லவ் அதெல்லாம் தள்ளி இதை நான் ஒரு ஸ்ட்ராங் பாயிண்ட்டாகவே சொல்கிறேன். இன்றைக்கி பாருங்களேன், இந்த மாதிரி ஜிமிக்கி, இந்த மாதிரி மாலை, இந்த மாலை வந்து அழகாக இருக்கான்னு சொல்லுங்கள். இது ரொம்ப காஸ்ட்லியான ஒரு மாலை, 50 ருபீஸ். அந்த காஸ்ட்டை நான் சொல்லலை, இதில் இருக்க லவ் நான் சொன்னேன். நான் லாஸ்ட்டாக திருச்செந்தூர் போனப்போ என்னோடய ஸ்டூடெண்ட் வந்து எனக்கு வாங்கி கிஃப்ட் பண்ணாங்க. எல்லாருமே ஒரே மாதிரி வாங்கினோம். 50 ரூபா, பட் இது 5 கோடிக்கு சமம். அவ்வளோ லவ் இருக்குது. இந்த மாதிரி உங்களை நீங்கள் அழகாக வச்சுக்கோங்க. அது ரொம்ப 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 கம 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 கமன்னு இருக்கணும். நல்லா ஒரு செம்ம ஃப்ராக்னன்ஸோட டெய்லியும் நல்லா 2 டைம் குளிங்க, சூப்பர் சூப்பராக ட்ரெஸ் பண்ணுங்க. இல்லை நான் காஸ்ட்லி ஆர்னமெண்ட்ஸ் லக்ஸுரியாக உள்ளே கொண்டு வரல, நல்லா கேட்டுக்கோங்க. உங்ககிட்ட என்ன ட்ரெஸ் இருக்கோ, என்ன ஆர்னமெண்ட்ஸ் இருக்கோ, அதனால தான் நான் இன்றைக்கி இது போட்டு வந்தேன். நான் எப்போவுமே கோல்டில் இருப்பேன். இன்றைக்கி நான் இது சொல்லணுங்கிறதுக்காகவே இது போட்டேன். ஓகேவா? உங்களை நீங்கள் அப்படியே பளிச்சுன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? இது என்ன பண்ணுன்னா, இது வந்து ஒரு நல்ல பாண்ட் உங்களுக்கு வந்து எல்லா விஷயத்துக்கூடையும் கனெக்ட் பண்ண, and even more to be depth deeper, உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுக்கும். நீங்கள் நல்ல க்ரூம்டாக இருக்கீங்கன்னா ஒருத்தங்களை ஃபேஸ் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் வருதா இல்லையா? அப்போ நீங்கள் உங்களோட அஜெண்டா என்ன? You have to attract positivity இல்லையா? நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நீங்கள் வந்து அட்ராக்ட் பண்ணணும், ஆக்கர்ஷணம் பண்ணணும். ஸோ நீங்கள் வந்து ரிசீவர் வந்து ரொம்ப ப்ரெசன்டபுளாக, அழகாக, சந்தோஷத்தோடு இருக்கணும். இது ட்ரை பண்ணி பாருங்கள் ப்ளீஸ், எனக்காக ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் ஒரு 21 டேஸ் பண்ணுங்கள். 48 டேஸ் பண்ணிட்டீங்கன்னா you're a legend. எதுவுமே நீங்கள் ஒரு 48 டேஸ் பண்ணிட்டீங்க கன்சிஸ்டண்ட்டாக அப்படின்னா you're a legend. இந்த 5 பாயிண்ட்ஸ் பண்ணுங்கள் மாற்றி மாற்றி. இது எல்லாத்துக்கும் நீங்கள் முழு நாளாக செலவு பண்ண போகிறது, உங்கள் லைஃப் ஸ்டைலில் சின்ன சின்ன சேஞ்சஸ் தானே பண்ண போகிறீங்க, பண்ணுங்கள். அடுத்த 5வது பாயிண்ட் ரொம்ப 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 முக்கியம், கிராட்டிடியூட், நன்றி உணர்வு. நன்றி உணர்வுன்னொன்னே நான் எதுக்கு நன்றி சொல்லுவேன், எனக்கு என்ன நல்லது இருக்குது இப்படி நினைக்கிறவங்களுக்கு எந்த நல்லதும் நடக்க போகிறது கிடையாது. எல்லாருமே பிளஸ்டுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கடவுள் கொடுத்துருக்கான் தான். எல்லாருக்கும் எல்லாமே கொடுத்துருவாங்களா? இந்த யூனிவர்ஸ் கொடுத்துருமா? இந்த கடவுள் கொடுத்துருவாங்களா? அப்படி கொடுத்துட்டா போர் அடிக்காது. ஐயோ, ஒரு நீடு இருக்காது, ஒரு கோல் இருக்காது, ஒரு ரஷ் இருக்காது, ஒரு புஷ் இருக்காது, ஒரு புல் இருக்காது, ஒன்றுமே இருக்காது. ஸோ அவங்க அவங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை தான் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு வந்து you have to say thanks, நிறைய thanks சொல்லணும். நான் ஒரு ப்ராவர்ப் படித்தேன், இதை வந்து நீங்கள் எல்லாரும் மைண்டில் வச்சுக்கோங்க. இதை பற்றி நான் வேணால் டெடிக்கேட்டடாக ஒரு வீடியோ போடுறேன். கொடுத்ததுக்கே வந்து நன்றி சொல்லாதவனுக்கு புதுசாக எதையும் கேட்கறதுக்கு தகுதியே கிடையாது. It's true இல்லையா? உங்களுக்கு என்னெல்லாம் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் எதுலெல்லாம் பிளஸ்டாக இருப்பீங்க, அதையெல்லாம் கேர் பண்ணுறதில்ல. இல்லைன்னா இன்னும் சிலர் வந்து ஒரு விஷயத்த ரொம்ப கேட்டு விரதம் இருந்து அது மேனிஃபெஸ்ட் பண்ணி படி ஏறி கிரிவலம் போய் அதை அடைஞ்சிருப்பாங்க, அது கிடைச்சிருக்கும், அதை மதிக்கவே மாட்டாங்க. இப்போ நான் புரியுற மாதிரி சொல்கிறேன். இப்போ ஒரு வீடு வேணும், என் வீடு, எனக்கு வீடு வேணும் அப்படிலாம் நம்ம வந்து நினைக்கிறோம், அதை வாங்கிடுறோம். இப்போ ஹவுசிங் லோன் போட்டே வாங்குறேன்னு வச்சுக்கோங்க. அந்த வீட்டை நீட்டாக பார்த்துக்காம, அந்த வீட்டை மதிக்காமல், அதை கொஞ்சம் நல்லா ஒரு நல்ல எனர்ஜியோடு வச்சுக்காம, அதுக்கு இஎம்ஐ கட்டுறதுக்கு ப்ராப்பராக உழைக்காம அப்படி இருந்தால், அப்போ நீங்கள் கேட்டதை கொடுத்த அந்த கடவுளுக்கோ அந்த யூனிவர்ஸ்க்கோ என்ன மரியாதை இருக்குது? அப்போ அடுத்து என்ன கேட்பீங்க? இதே நீ நல்லா பார்த்துக்கல, அடுத்து வந்துட்டியா அப்படிங்கிற கான்செப்ட் வரும். இது உண்மை, இதை நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இருக்கிறதையும் நீங்கள் ஆசைப்பட்டு நீங்கள் அடைஞ்சதையும் உங்களுக்கு கிடைச்சதையும் நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டு ஒரு ஒரு என்ன சொல்லலாம், அதை கொண்டாடணும், அதை செலிப்ரேட் பண்ணணும். உங்களுக்கு தெரியுமா, நான் தூங்கும் போது ஹெல்த்து ரொம்ப நல்லா இருக்குது, thank you. N skin நல்லா இருக்குது, எனக்கு என்னோடய ஐசைட் ரொம்ப ஷார்ப்பாக பர்ஃபெக்டாக இருக்குது, thank you. எனக்கு ஐலாஷஸ்லாம் நல்லா பெருசு பெருசாக இருக்குது, thank you. ப்ராப்பரான ஒரு மென்ஸ்ட்ரல் சைக்கிள் என்னோடது, எக்ஸாக்ட் மென்ஸ்ட்ரல் சைக்கிள், சரிங்களா? அதுக்கு நான் thank you. என்னோட யூட்ரஸ்க்கு thank you சொல்லுவேன். இவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கியே. ஏன்னா ஒவ்வொருத்தங்களும் நான் பார்க்குறேன் எல்லாமே ப்ராப்ளம்ஸோடு இருக்காங்க மென்ஸ்ட்ரல் சைக்கிளில். எனக்கு இவ்வளோ தான் ப்ராப்பர் சைக்கிள் கொடுக்குறியே, thank you so much. எனக்கு ஹீமோக்ளோபின் அதிகம், thank you so much.
என்னோடய பாடி கிங் ஆர்கன்ஸ் எல்லாம் நல்லா வேலை செய்யுது. Thank you thank you சொல்லிகிட்டே இருங்க. இன்னொரு 10 வருஷம் உங்களோட லைஃப் மேபி எக்ஸ்டெண்ட் ஆகலாம். நான் இப்படி நினச்சிப்பேன், எனக்கு இருக்க ஒரு வீடு இருக்குது, நான் ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு ஆண் குழந்தை, ஹெல்த்தியாக, ஆரோக்கியமாக, அறிவாக, அழகாக ஒரு ஆண் குழந்தை, இதுக்கு மேலே என்ன வேணும்? பிடிச்ச மாதிரி என்னை சுற்றி ஜனங்க, I'm so பிளஸ்டில் அப்படின்னு நான் என்கிட்ட பேசிகிட்டே இருப்பேன். காலையில் ரெடி ஆகும்போது, ச்சே நம்மளுக்கு பிடிச்ச இதுக்கு பேராக ஒரு ஜிம்கா மேட்ச் ஆயிடுச்சுப்பா, இன்றைக்கி நல்லா ரவுண்ட் போட்டு தேடினேன், டக்குன்னு உடனே கிடச்சிரும், இன்றைக்கி பூ மட்டும் மிஸ்ஸிங், நான் இன்றைக்கி வந்து பூ வைக்காமல் ஒரு லுக், ஏன்னா இது நல்லா ஷார்ப்பாக தெரியணுங்கிறதுக்காக நான் ஃப்ரீ ஹேர் பூவெல்லாம் பிளான் பண்ணல. ஸோ நான் என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணுறேனோ அதெல்லாம் அமைஞ்சு எனக்கு கிடச்சிரும். அதுக்கு thank you சொல்லுவேன். Say thank you. Okay, இந்த 5 விஷயத்த பண்ணுங்கள், உங்கள் பாடியில் ஒரு டிஃப்ரென்ஸ் வரும், உங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும், நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க, அச்சீவ் பண்ண ஆரம்பிப்பீங்க, உங்கள் ஆரா பலப்பட ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். ஒரு நாள் 2 நாள் கிடையாது, அட்லீஸ்ட் ஒரு 5 டேஸ் நீங்கள் செய்யுங்க. இது நான் இப்போ சொன்னதெல்லாம் செய்யுங்க. பகை வேண்டாம், சந்தோஷமாக இருங்க, உங்களை நல்லா பார்த்துக்கங்க. தெய்வ பக்தி, தெய்வ நம்பிக்கை ஆர் யூனிவர்ஸ், எதை நீங்கள் நம்புறீங்களோ இன்னும் கொஞ்சம் தீர்க்கமாக நம்ப ஆரம்பிங்க. சேஞ்சஸ் வருதா இல்லையான்னு பாருங்கள். மெடிடேஷன் பண்ணுறவங்க, மந்த்ராஸ் சாண்டிங் பண்ணுறவங்க, அதெல்லாம் இன்னும் அடுத்த ஸ்டேஜ் போயிடும். ஃபஸ்ட்டு உங்களை பார்க்குறவங்க கேட்பாங்க, என்ன பிரைட்டாக இருக்க, பண்ணுவீங்களா? சாய்ராம்.